26/10/2025 இன்று பெண்ணடம் பேரூராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு கருணாகரன், திருமதி வழக்கறிஞர் செல்வி அவர்களின் அன்பு மகன் வழக்கறிஞர் சகோதரர் திரு பிருத்திவிராஜ் அவர்கள் கருணை உள்ளன்போடு பெரியவர்களின் நலன் கருதி நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு மூன்று வேளை உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரர் பிருத்திவிராஜ் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடுத்தாங்க. அவங்க உதவி செய்தாங்க. எங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. எங்களுக்கு நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம். நாங்கள் நல்லா குளிர்ந்து இருக்கிறோம். அதே போல் அவங்க புள்ளுவோ, அவங்க வீடு, அவங்க வீட்டுக்காரரு, அந்த அம்மா எல்லாம் சுகமாக இருக்கணும் ஆண்டவரே.
அவர்கள் குடும்பம் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக நன்றி. நீங்கள் எல்லோரும் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க வேண்டும். எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.